ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம காய்கறியிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காயில் ரெண்டு செடியிலுமே இப்போ காய் பிடிச்சிருச்சு நல்லா. இந்த செடியில் நல்லா காய் நிறையா இருக்குது. இதை பூரா பறிச்சுக்கலாம். அடுத்த அறுவடைக்கு நம்ம இன்னும் ரெண்டு செடியிலையும் சேர்த்து பறிக்க ஆரம்பிச்சிடலாம். நிறையா கொத்தவரங்காய் இருக்குது. நான் மொத்தமாக பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்மள்ட்ட தண்ணி கேன் இதில் தான் இருக்குது. இதை பறிச்சாச்சு. அடுத்து வந்து வெண்டை. இது சிவப்பு வெண்டை. நான் ஆன்லைனில் வாங்கின விதை தான். ஒரே ஒரு இது மட்டும் நான் வாங்கினது பச்சை கலர் தான். ஒரே ஒரு விதை மட்டும் மாறி வந்துருச்சாட்டிருக்கு. அதில் முளைச்ச செடி தான் இது. அடுத்து பச்சை வெண்டை. பச்சை வெண்டையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கும் 6-7 வெண்டைக்காய் இருந்துச்சு. இது அவரை. அவரையில் வந்து இப்போ தான் நல்லா பூ பிடிச்சிட்டு காயும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தமாக நம்மளுக்கு நல்லா எல்லா பூவுமே கொட்டாமல் காய் பிடிச்சா நல்லா அறுவடை கொடுக்கும். அடுத்து ரோஸில் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பிங்க் கலரு இதில் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இது பேபி பிங்க்கு ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். நம்ம மொக்கும் நிறையா இருக்கனால செடியை வெட்டாமே இருந்தோம். வெட்டி உள்ளாங்கிறதுக்குள்ள அடுத்த லேயர் தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோ அண்டு ரெட்டு மிக்ஸ்டு. நான் நேற்று ஒரு நாள் பூ பறிக்கலை, தண்ணியும் விடலை, பூவெல்லாமே காஞ்சு போச்சு. காஞ்ச பூவெல்லாம் வெட்டி போட்டுட்டு இன்றைக்கி மட்டும் பூ பறிச்சுக்கலாம். கொஞ்சம் வெயில் ஓவராக தான் இருக்குது, அதனால் தாங்கலை. செடி பூராமே கொஞ்சம் வாடி இருந்துச்சு. ரெண்டு நேரம் தண்ணி விட்டு ஈவினிங் வந்து தான் பூவே பறித்தேன். 7 டே ரோஸு. 7 டே ரோஸ்லேயும் 3 இருக்குது, மூணையும் பறிச்சுக்கலாம். காஷ்மீர் ரோஸு. காஷ்மீர் ரோஸில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 10 பூ பக்கம் இருக்குது. இதுவும் கொஞ்சம் செடியெல்லாம் காஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு, பூவும் வாடி தான் இருந்துச்சு. நான் தண்ணி விட்டதுக்கப்புறம் பூவெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த செடி வாங்கி வைக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா வெயிலும் தாங்குது, பூவும் ஓரளவுக்கு நிறையா கொடுத்துட்டு தான் இருக்குது. தொட்டி நிறையாவே இருக்குது. அவ்வளோக்காக இதுக்கு மெயின்டெனன்ஸும் கிடையாது, ரொம்ப கேர் பண்ணவும் வேண்டாம். மழையும் தாங்குது, வெயிலையும் நல்லா தாங்குது இந்த செடி. இது ஹைப்ரிட்டு தான். பறிச்சிட்டேன், கை நிறையா இருக்குது காஷ்மீர் ரோஸு. இது வந்து சாண்டில் கலரு, பட் ஆனால் இது ஒயிட் கலர் தான். இந்த டைம் என்னன்னு தெரியல, சாண்டில் கலரில் பூ இருக்குது. போன டைமில் நம்ம பூ பறிக்கிறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரெண்டு தொட்டிலையுமே ஒயிட் கலர் தான் இருந்துச்சு, பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு. இந்த டைம் சாண்டல் கலராக இருக்குது. 2-3 செடி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னொரு செடினா ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிருக்கு, அதையும் நான் காமிக்கிறேன். நாட்டு ரோஜா இல்லைன்னா பன்னீர் ரோஸு. இது லைட் கலரு, இதுலேயும் 4 இருக்குது, பறிச்சுக்கலாம். டார்க் கலர் பன்னீர் ரோஸில் இருந்த பூவெல்லாமே காஞ்சிருச்சு. நான் அதனால் அதெல்லாம் வெட்டி விட்டுட்டேன். ஒயிட் ரோஸு. ஒயிட் ரோஸ்லேயும் இன்றைக்கி 4 பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். காஞ்ச பூவும் 3 இருக்குது, மூணையுமே வெட்டி விட்டுறலாம். மொக்கும் நிறையா எடுத்திருக்கு. இப்போ தான் செடியெல்லாம் தலைய ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், வெட்டி விட்டுறலாம் அந்த பூவெல்லாம்.
நம்ம வெட்டி விட்டால் தான் அடுத்து நம்மளுக்கு பூ எடுக்க ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம பறிக்க போகிறது வந்து பிளாக் ரோஸு. பிளாக் ரோஸில் 3 தொட்டி இருக்குது. 3 தொட்டி பூவையுமே பறிச்சிடலாம். மூணையும் சேர்த்துறப்ப என் கை நிறையா இருந்துச்சு. இன்றைக்கி அவ்வளோ பூ இருந்துச்சு பிளாக் ரோஸில். பிளாக் ரோஸ் பூவு செடியிலே நம்மளுக்கு இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் இருக்குது. இந்த செடி ஓரளவுக்கு பரவாயில்ல, தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தாங்கினாங்க. ஹைப்ரிட் செடியில் தண்ணி இல்லைனாலும் செடி ஓரளவுக்கு வந்துடுறாங்க. இது இன்னொரு தொட்டி, அதில் இருக்க பூவையும் பறிச்சிடலாம். செடி நல்லா படர்ந்து இருக்குது. பக்க கிளைகளும் நிறையா வருது, பிரான்ச்சஸ் நிறையா இருக்குது. இந்த டைம் பூவும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. நான் மொத்தமாக பறிச்சுட்டு உங்களுக்கு பூவெல்லாம் காமிக்கிறேன், இந்த பிளாக் ரோஸை மட்டும். ஏன்னா அவ்வளோ பூ இருந்துச்சு இன்னைக்கு. நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு ஒரு பொக்கே மாதிரியே இருக்குது. ரோஜா செண்டு தான் இவங்க. அடுத்து லைட் கலரு, இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இது ஃபுல்லாகவே மலர்ந்துருச்சு. ஃபேண்டா கலர் ரோஸு, இது ஃபேண்டா கலர்லேயே நம்மகிட்ட 2 கலர் இருக்குது. இது லைட் கலரு, டார்க் கலரும் இருக்குது. இதுலேயே 2 பூ வாடிடுச்சு, அந்த 2 பூவையும் வெட்டி விட்டுறலாம். சாண்டல் கலரு, இதுலேயே ஒன்று இருக்குது, செடி நல்லா தலையுது. இது இன்னொரு ஃபேண்டா கலர் ரோஸு, இது நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இதில் 3 பூ இருந்துச்சு, ஒன்று மட்டும் கொஞ்சம் மொக்கா இருந்துச்சு, அது மலரட்டும், அடுத்த இதில் நம்ம பறிச்சுக்கலாம். 7 day rose, 7 day rose இன்றைக்கி போதும் போதுங்கிற அளவுக்கு பூ கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே லேட்டாக போன டைம் கொடுத்தாங்க நம்மளுக்கு ஹார்வெஸ்ட். இந்த டைம் பரவாயில்ல. அப்படியே நம்ம மாடியிலிருந்து பார்த்தாலே பழனி முருகன் மலை அப்படியே தெரியுது. நான் மொத்தமாக ஃபஸ்ட்டு இதை பறிச்சிட்றேன். பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ பூ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பக்கத்தால் இருக்கிறது ஒயிட் ரோஸ் செடி, அதுவும் ஹைப்ரிட்டு தான், முள் இல்லாதது தான். இதுவும் ஒரு கையளவு இருந்துச்சு. அடுத்து வந்து ஒயிட் ரோஸையும் நம்ம பறிச்சுக்கலாம். ஒயிட் ரோஸு 7 டே ரோஸ் செடிக்கு பக்கத்தால் இருக்குது. அதுவும் நல்லா பரவி தான் செடி வளருது. பூ வந்து ஒரு அளவு தான் இருக்கும், அதுவும் ரொம்ப பெருசாலாம் இருக்காது, பேப்பர் ரோஸ் மாதிரி தான் இருந்துச்சு. மொட்டுலாம் நிறையா இருக்குது பாருங்கள், குட்டி குட்டி முட்டை மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்ருக்காங்க. இது ஒரு கைப்பிடி அளவு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து டபுள் கலரு, டபுள் கலருக்கு பாருங்கள், 2 பூவுமே 3 பூ காஞ்சி போச்சு. அது மூணையும் வெட்டி விட்டுறலாம். ஒரே ஒரு பூ தான் இருக்குது, அதை ஒன்றை மட்டும் பறிச்சுக்கலாம். மொட்டும் நிறைய இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
அடுத்து வந்து க்ரீன் ரோஸு. க்ரீன் ரோஸு இப்போ நல்லா பூ கொடுக்குது. க்ரீன் ரோஸ்லேயே ஒரு 6-7 பூ இருந்துச்சு, பறிச்சுக்கலாம் 6-7ஐயும். இது இன்னொரு செடி, இதுலேயும் 4 இருந்துச்சு, 4 பூவையும் பறிச்சிடலாம். நான் கலர் சேஞ்ச் ஆனுன்னு சொன்ன ரோஸ் இதுதான். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது டார்க் கலர் வந்து ஒயிட் கலர் லேயர் வரும். ஆனால் பூவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, லைட் கலராக மாறிடுச்சு. என்ன ரீசன்னு தெரியல. இந்த டைம் கலர் மட்டும் மாறினது. போன டைம் டார்க்காக இருந்தாங்க, இந்த டைம் லைட் ஆகிட்டாங்க. என்னன்னே தெரியல இந்த செடி மட்டும். இது இன்னொரு லேயர் மலரும், நல்லா மலர்ந்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாம். அடுத்து ஊட்டி ரோஸு. ஊட்டி ரோஸுன்னு சொன்னதுக்கு கண்டிப்பாக இது பொருந்தும். ஏன்னா அவ்வளோ பெரிய பூவாக இருக்குது, பூவும் நிறையா இருக்குது. பூ ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருக்குது. நான் 4 பூ பறித்தாலே என் கை ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவுன்னு. இது நான் 3 நாளாக பறிக்காமே விட்டுருந்தேன், பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பூவும் ஆனால் கொஞ்சம் தாங்கினாங்க. இந்த செடியும் கொஞ்சம் காயில் பூவும் நிறையா இருந்துச்சு, கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. முல்லைப்பூ பூரா கம்ப்ளீட்டாக பறிச்சுக்கலாம். நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன், ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், அதனால் பறிச்சிடலாம். அடுத்து எருவாச்சி. எருவாச்சியும் கொஞ்சம் நம்ம செடியெல்லாம் வெட்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு மொதல் மாதிரி ஃபஸ்ட்டு பூ நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொக்கா இருக்கிறதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இதுலேயே ஒரு 10 எண்ணம் பூ இருந்துச்சு, அது 10ஐயுமே பறிச்சாச்சு. கிருஷ்ண கமலம் இருக்குது. கிருஷ்ண கமலம் பாருங்கள், பறிக்காம விட்டு இருக்குது. இதை நான் வெட்டி விடலை, காய் பிடிக்கிறதான்னு தெரியல, பழம் வரும்னு சொன்னாங்க. அதனால் அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம், பழம் எதுவும் நம்மளுக்கு கிடைக்குதான்னு. இதுலேயே 2 இருந்துச்சு. இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.